நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ரயில்வே மீயூசியம் தான் நண்பர்களே. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மேட்டுப்பாளையத்தில் இருக்குது நண்பர்களே. கோயம்புத்தூருக்கு அடுத்தது மேட்டுப்பாளையம் இருக்குது, அங்கே தான் இருக்குது இந்த ரயில்வே மீயூசியம் நண்பர்களே. நீங்கள் ஊட்டியில் ட்ரெயினில் போனீங்கன்னா இந்த மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தால் நம்ம ஊட்டிக்கு போகணும். இங்கே ரயில்வே சம்மந்தமான எல்லாமே வச்சுருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், நம்ம இப்போ பார்க்குறது மீட்டர் கேஜ் ட்ராக் தான். அந்த காலத்தில் மீட்டர் கேஜ் தான் ஓடிட்டு இருந்தது. அதுக்கு உண்டான ட்ராலி பாருங்கள் நண்பர்களே. இந்த ட்ராலியில் போய் தான் அந்த காலத்துலலாம் செக் பண்ணுவாங்க மீட்டர் கேஜில். ரயில் பெட்டியெல்லாம் ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். நீங்கள் இதில் போனீங்கன்னா நிறைய ஆடும். இப்போ இருக்கிற ப்ராட் கேஜ் மாதிரி இருக்காது நண்பர்களே. அப்போ ஓடுற மீட்டர் கேஜ் எல்லாம் ரொம்ப ஷாக் ஆகும். இந்த ட்ராலிகளை தான் போய் அங்கங்கே செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் தொடங்கி நூற்றி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சுன்ட்டு சீல்டு வச்சுருக்கிறாங்க. நிறைய அவார்டெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க நண்பர்களே. க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த மியூசியத்தை. ஃப்ரீ தான், நீங்கள் போனீங்கன்னா போய் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலெல்லாம் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்வைக்கு வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறதான் கேஷ் பாக்ஸ், இரும்பு பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள ஸ்டேஷன் மேலே ரூமில் வச்சுருப்பாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சிக்னல் லைட்டு நண்பர்களே. அந்த காலத்தில் ட்ரெயின் கிராஸ் ஆகும்போது இதில் தான் இதில் தான் சிக்னல் காமிப்பாங்க நண்பர்களே. பாருங்கள், ரகரகமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டென்னிஸ் பேட்டு மாதிரி இருக்கிறதும் ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த காலத்தில் பார்க்கலாம். ட்ரெயின் போக போக இவங்க ஒன்று கொடுப்பாங்க, கீழே இருக்கிறவங்க ஒரு சிக்னல் வாங்கி அடுத்தது கொடுப்பாங்க நண்பர்களே. இதை லாக்கு போட்டால் தான் அடுத்த ஸ்டேஷனில் உள்ளது லாக் ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி சிஸ்டம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ எல்லாம் எலக்ட்ரானிக் சிஸ்டம் வந்துருச்சு நண்பர்களே. அதனால் சல் சல்னு ட்ரெயின் பாஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷன்லேருந்து சிக்னல் போனால் தான் அடுத்த ஸ்டேஷனில் நம்ம போக முடியும். மகாத்மா காந்தி வந்தப்போ உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள், எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க நண்பர்களே. இது வந்து லைட்டு, ஹெட்லைட் நண்பர்களே. ட்ரெயினுக்கு முன்னாடி வச்சுருக்கிற ஹெட்லைட்டு பவராக எரியும். அந்த காலத்துலேயே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த காலத்தில் உள்ள டைப்ரைட்டிங் மிஷின் பாருங்கள். பெட்ரூமாக்ஸ் லைட் வச்சுருக்கிறாங்க வரிசையாக.
லாந்தர் லைட்னு சொல்லுவாங்க. பாருங்கள், விதவிதமான லைட்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் மேட்டுப்பாளையம் போனீங்கன்னா ஆரம்பத்திலேயே இந்த ரயில்வே மியூசியம் இருக்குது நண்பர்களே. ஃப்ரீ தான், சூப்பராக இருக்கும். சுற்றி பார்க்கலாம். என்னென்ன அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. மேட்டுப்பாளையம் டி ஊட்டி ட்ராக் போட்டது சம்மந்தப்பட்டதெல்லாம் ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறாங்க. ஊட்டியிலேருந்து எப்படி எப்படி ட்ரெயின் இங்கேருந்து கொண்டு போனாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எடுத்துருக்குறாங்க நண்பர்களே. அந்த காலத்து டெலிஃபோன் பூத்து, சாரி ஃபோன் நண்பர்களே. மேட்டுப்பாளையத்திலேருந்து ஊட்டி வரைக்கும் ட்ராக் போட்டிருக்கிறாங்க. அது சம்மந்தமான ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் போட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டிருக்கிறாங்க. அதோட ஃபோட்டோஸ் ஃபுல்லாகவே இருக்குது நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.